Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை எல்லாரையும் சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு வெற்றியுள்ள நாளாய் கர்த்தரே உங்களுக்கு மாற்றி தருவாராக. கவலைப்பட வேண்டாம், சோர்ந்தும் போக வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்க நீங்கள் ஏன் பயப்பட வேண்டும்? ஆண்டவருடைய பிள்ளைகளே, நான் இன்றைக்கு ஒரு வசனத்தை ஆண்டவரிடத்திலே கேட்டபோது ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே ஒரு அழகான வசனத்தை கர்த்தர் ஞாபகப்படுத்தினார். அந்த வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யாத்திராகமம் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். அவர்கள் ஒவ்வொருவனாக தன் தன் கோலை போட்ட போது அவர்கள் சர்ப்பங்களாயின. ஆரோனுடைய கோலோ அவர்களுடைய கோல்களை விழுங்கிற்று. இந்த வசனம் ரொம்ப அழகான ஒரு வசனம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைத்தனத்தில் இருந்தார்கள். அவர்களை மீட்பதற்காக ஆண்டவர் மோசேயை கர்த்தர் எழுப்புகிறார். இப்போ அவர்கள் போய் பார்வோன் ராஜா முன்பாக நிற்கிறார்கள். அப்போ ஆண்டவர் செய்த அற்புதத்தை மோசே அவர்களுக்கு முன்பாய் காண்பிக்கிறார். அவனுடைய கோலை கீழே போடுகிறார். அது சர்ப்பமாய் மாறிடுச்சு. உடனே அங்க இருக்கிற எல்லாருமே பயப்படுறாங்க. உடனே அந்த எகிப்தினுடைய ராஜா வந்து, உனக்கு மட்டும்தான் அற்புதம் பண்ண தெரியுமா? நீ மட்டும்தான் கோலை பாம்பாக மாற்றுவியா? எங்க மந்திரவாதிகளும் இருக்கிறாங்க, அதை கண்டிப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உடனே மந்திரவாதிகள் எல்லாம் வர சொல்லி எல்லாரும் கோலை போடுறாங்க. எல்லாமே சர்ப்பங்களாயின. எல்லாரும் விலகி ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனா கொஞ்ச நேரம் அவங்க அப்படி பார்த்து கொண்டிருக்கும் போது எல்லாருக்கும் பெருமை வருகிறது. நீ மட்டும் கோலை பாம்பாக்குவேன் என்று நினைக்காத, எங்களுக்கும் அந்த வித்தையெல்லாம் தெரியும், எங்களோடையும் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு பெருமை கொள்ளுகிறார்கள். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே அங்கே ஒரு பெரிய அற்புதம் நடக்கிறது. மோசையினுடைய கையிலே இருந்த கோல் சர்ப்பமாயிருச்சுல்ல, அந்த கோல் எல்லா சர்ப்பமான அந்த கோல்களையும் முழுங்கினது. எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம் இல்ல? இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதுல ஒரு பெரிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கிறவர்களுக்கும் சோதனை வரலாம், உலகத்திலே இருக்கிறவர்களுக்கும் சோதனை வரலாம். ஆனால் நான் நம்புகிறேன், அவர்கள் சோதனையை ஜெயிக்கிறார்களோ இல்லையோ, பாடுகளை ஜெயிக்கிறார்களோ இல்லையோ, கர்த்தருடைய பிள்ளையினுடைய அந்த பிரச்சனையினுடைய முடிவு கண்டிப்பாக அந்த பிரச்சனை மேற்கொள்ள போவதில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகள் மட்டும்தான் மேற்கொள்வார்கள். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் வந்து ஒருவேளை மந்திரவாதத்திற்கு பயப்படலாம், பில்லி சூனியத்திற்கு பயப்படலாம். அவர்கள் அப்படி பண்ணிடுவாங்களோ, இவங்க இப்படி பண்ணிட்டாங்களோ. நான் நம்புகிறேன், ஒருவேளை அப்படி பண்ணினது உங்கள் வாழ்க்கையில நடந்திருக்கலாம். இல்ல பாஸ்டர், கன்ஃபார்மா எனக்கு இப்படி இருக்குது, இந்த மாதிரி செய்வனெல்லாம் பண்ணிட்டாங்க, என் தொழில் இப்படி ஆயிருச்சு, என் குடும்பம் இப்படி ஆயிடுச்சு, அப்படியெல்லாம் ஒருவேளை உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஒன்றை நினைத்து கொள்ளுங்கள், அந்த சக்தி சாதாரணமான சக்தி, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவனுடைய சக்தி மிகப்பெரிய வல்லமை உள்ள சக்தி.
ஆண்டவருடைய சக்திக்கு முன்பாக அந்த பில்லி சூனியம் நிற்க முடியாது, அந்த செய்வினை நிற்க முடியாது. நீங்க ஒரு நாளும் அதை நம்பாதீங்க, ஒரு நாளும் அதை விசுவாசிக்காதீங்க. இயேசு அவர் ஒருவரே ஜெயிப்பார். நான் நம்புகிறேன். சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு விரோதமா இருக்கிற பொறாமையா இருந்தாலும், செய்வினைகளா இருந்தாலும், மாந்திரிகளமா இருந்தாலும், எந்த ஏவல்களா இருந்தாலும், அதை விட பெரிய தேவனாகிய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதுனாலே நான் நம்புகிறேன், அந்த பிரச்சனையை நீங்கள் முழுவதுமாய் முழுங்கி கர்த்தர் உங்களுக்கு பெரிய வெற்றியை தருவார். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அவருடைய வல்லமை ரொம்ப பெரியது. சோர்ந்தே போகாதிருங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த நாளிலே இந்த சத்தத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து அவர்கள் பயந்து கொண்டிருப்பார்களே, ஆனால் இப்பொழுது நான் உன்னோடு கூட இருக்கிறேன், அதை விட நான் பலசாலி. ஓ, அது மனுஷ பலன், அது ஒன்றுமில்லாத பலன், என் பலன் தேவ பலன் என்கிறதை நீர் நிரூபித்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. இன்றைக்கு பிறந்த நாள் காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த செய்தி அநேக ஜனங்களுக்கு போய் சேரட்டும் சுவாமி. நன்றி அப்பா. யாராருக்கெல்லாம் என் பிள்ளைகள் அதை ஷேர் பண்றாங்களோ அவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படட்டும் சுவாமி. உங்க கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise Lord. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். சந்தோஷமா இருங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பார். ஆமென்.